நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 art media, கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, நம்ம வீடுகள், ஆஃபீஸு, ஹோட்டல்ஸு, லாட்ஜிங்கு அல்லது இந்த ரெசிடென்சி இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சைடு சுவர் வந்து அடிக்கடி அழுக்காகும், கரைப்படிச்சு போயிடும். அதை தீக்கிறதுக்காகவே என்னென்னா நிறைய பேர் டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க. வீடுகளில் கூட ஹை லெவலில் இருக்கிறவங்க கூட மார்பிள்ஸ் ஒட்டி அழகுபடுத்தியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு ஆகிற செலவு ரொம்ப அதிகம் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து உருவாகி வர கட்டடங்களுக்கு நிறைய பேர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக, சீப்பாக, பெஸ்ட்டாக, ரொம்ப பார்க்குறதுக்கும் ஒரு அழகாக இருக்கிற மாதிரி டைல்ஸு, மார்பிள்ஸ் ஏற்ற இதுக்கு ஈக்குவலாக பாலிமர் மெட்டீரியலில் இப்போ வந்தாச்சுங்க. இது எப்போவோ வந்துருச்சு. இப்போவும் நிறைய இடங்கள்ல அது சக்ஸஸ் ஆகி வந்துட்டு இருக்குங்க. இப்போ நானும் ஒரு சில இடங்கள்ல மார்பிள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்கும்போது தான் தெரியுது அது பாலிமர் சீட்டுன்னு. பாருங்கள், மார்பிளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்கள், எந்த வித்தியாசமும் இருக்காதுங்க. அவ்வளவு ஒட்டி அதை கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் புகை மண்டலமாக இருக்கும். அவ்வளவு சிரமப்பட்டு இந்த இத்தனை வேலையை நம்ம செய்கிறதுக்கு இது பாருங்கள், எந்த டஸ்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக அந்த என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கிறோம். இந்த பேஸ்ட்டை போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதாங்க. இதில் என்னென்னா இன்னும் இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா பீடிங்லாம் வந்துருச்சுங்க. இதுக்கு என்னென்ன கலர் இருக்கோ அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பீடிங்கும் இருக்குது. அதே மாதிரி copper beading, copper, silver, gold இந்த மாதிரியான பீடிங்கும் நமக்கு எம்எம்முக்கு தகுந்த மாதிரியும் கிடைக்குதுங்க. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ மார்பிள்ஸில் நமக்கு என்னென்ன கலர் என்னென்ன வெரைட்டிஸில் கிடைக்குதோ அத்தனையும் இந்த பாலிமர் சீட்டில் கிடைக்குதுங்க. பாருங்கள், அதோடைய தன்மை மாறாமல் அதில் என்ன கிரைன்ஸ் என்ன டிசைன் இருக்கோ அது அப்படியே இதில் வருதுங்க. 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த மாதிரி அடுக்கடுக்காக சீட்டாக நம்ம ஆர்டர் பண்ணி என்ன கலர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சீட்டில் மூணே மூணு விஷயம் மட்டும்தான் செய்யக்கூடாதுங்க. ஒன்று, பாத்ரூமில் பிக் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, தரைத்தளத்தில் ஃப்ளோரில் நம்ம போட முடியாது. மூணாவது, எக்ஸ்டீரியர், அதாவது வெளிப்புற சுவர்களையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மூணு விஷயத்தை தவிர மற்ற எல்லாவற்றுக்கும் இது ஏற்ற ஒரு சிறப்பான மெட்டீரியலுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சீட்டை கொண்டு கபோர்டு, டீ பாயிலு இந்த மாதிரியான அழகு சாதனமெல்லாம் கூட நம்ம இதில் வடிவமைக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மூலியமாக டேபிளில் வந்து டேபிள் டாப்பில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப சைனிங்காகவும் நீட்டாக இருக்குங்க. இப்போ மாடர்ன் கிச்சன் கூட நம்ம இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான மெட்டீரியலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இது மேலே ஒரு சிறப்பான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.